மிராக்கிள்ஸ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டு வார்த்தைகளை ஒரே ஒரு முறை எழுதுவதன் மூலம் பணப்பிரச்சனை, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பிறப்பு, வீடு வாங்குதல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் போன்றவை தடைப்பட்டு வந்த குடும்பத்திற்கு தடைகள் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யம் கிடைத்திடும். அது என்ன இரண்டு வார்த்தை, எதில் எழுத வேண்டும், எப்படி எழுத வேண்டும், எங்கே எழுதி வைக்க வேண்டும் என்று ஒவ்வொன்றாக தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துவிடலாம். இதை நினைப்பதை நிறைவேற்றும் the power of positive thinking என்றும் சொல்லலாம். இதை செய்வது மிகவும் எளிது, கிடைக்கும் பலன்களோ நிறைய. உங்கள் பணம் சம்பந்தப்பட்ட தேவைகளை, பண வரவுகளை அதிகரிக்கும் ஆற்றல் இதற்கு உண்டு. இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். பணம் தொடர்பான தேவைகள் அதிகம் இருந்தால் வியாழக்கிழமை குரு ஹோரையிலும், வெள்ளிக்கிழமை என்றால் சுக்கிரன் ஹோரையிலும் இதை செய்யலாம். ஒரு சிறிய பாத்திரத்தில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் குங்குமம் சேர்த்து எடுத்து வைத்துக்கொண்டு அதில் சிறிது நீர் சேர்த்து அதை குழைத்து கொள்ளலாம். பிறகு ஒரு வெள்ளை காகிதம் எடுத்து முதலில் இடது பக்கம் தனம் என்றும் வலது பக்கம் சுபம் என்றும் அதில் எழுதலாம். எதில் எழுத வேண்டும் என்றால் மஞ்சள் குங்குமம் சேர்த்து குழைத்து வைத்துள்ளோமே அதை வைத்து ஆள்காட்டி விரலால் எழுத வேண்டும். தனம் என்ற வார்த்தை பணம், நகை, சொத்து வாங்குவது போன்றவற்றை தரும். சுபம் என்ற வார்த்தை முன்னேற்ற தடைகளை தகர்த்து எதிர்மறையான ஆற்றலை விரட்டி சகலவிதமான ஐஸ்வர்யங்களை தரும். தனம் அல்லது லாபம் என்று இடது பக்கம் முதலில் எழுதலாம். பின்னர் வலது பக்கம் சுபம் என்று எழுதலாம். எழுதிய பிறகு அந்த காகிதத்தை மடித்து பூஜை அறையில் இருந்தால் அதில் வைக்கலாம். அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறை என்று தனியாக எதுவும் இல்லை என்பவர்கள் கவலைப்பட வேண்டாம். வீட்டில் சுவாமி படங்கள் இருந்தால் அங்கே வைக்கலாம். பிறகு தடைகள் நீங்கி பலன்களும் புத்துணர்ச்சியும் கிடைப்பதை நீங்களே உணர முடியும். அதுவரை தடைப்பட்டு வந்த திருமணம், குழந்தை பாக்கியம் போன்றவைகள் நல்லபடியாக நடப்பதை நீங்களே பார்க்க முடியும். தினமும் ராசி பலன்கள், பஞ்சாங்க தகவல்கள், ஒரு நிமிடத்திற்கும் குறைவாக உள்ள ஷார்ட்ஸ் வீடியோக்கள் நமது சேனலில் உள்ளது. ஆர்வம் உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கலாம். உங்கள் நலம் விரும்பிகளுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் இதை ஷேர் செய்யலாம். நன்றி, மீண்டும் சந்திக்கலாம்.